வேலைவாய்ப்புகளுக்காக காத்திருக்கிறீர்கள் அல்லது புதிய வேலைகளை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக இது உங்களுக்கு பிரயோசனமுடையதான காணொலியாக இருக்கும். அதன்படி இன்றைய தினமும் மிக முக்கியமாக ஒரு வேலைவாய்ப்பு தொடர்பிலான காணொலியாகத்தான் இருக்க போகின்றது. எனவே இந்த விடயங்களுக்கு செல்வதன் முன்பதாக இந்த வேலைவாய்ப்பு தொடர்பில் இருக்கக்கூடிய தகமைகள் என்ன அல்லது தேவைகள் என்ன என்பது தொடர்பான விஷயங்களை வந்து நாங்கள் தொடர்ந்தேச்சியாக பார்க்க போகிறோம். அதன்படி இதை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் பெரும்பாலான வயது பிரிவினருக்கு ஏற்ற ஒரு வேலைவாய்ப்பாக இருக்கும். அதே போல் ஆண் பெண் இருபாலருக்கும் உரிய வேலைவாய்ப்புகளாக இருக்கும். அதனை விட இப்போ நீங்கள் புதிதாக வேலைக்கு அறிமுகம் இல்லாமல், அதாவது அனுபவம் இல்லாமல் வேலைக்கு போகின்றீர்கள் என்று சொல்லி சொன்னாலும் நீங்கள் போகக்கூடியதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே நேரம் அனுபவங்களோடு செல்கின்ற போது அதற்கு எவ்வாறான அளவு சம்பளங்கள் கொடுக்கப்படவிருக்கின்றன, அல்லது வெளி மாவட்டங்களிலிருந்து வரப்போகின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கான தங்குமிட வசதிகள், உணவு என்பன தொடர்பாக என்ன இந்த வேலை தொடர்பில் கூறப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பான சகல விடயங்களையும் இந்த காணொலி மூலமாக பார்க்க இருக்கின்றோம். எனவே எங்களுடைய சேனலுக்கு வருகின்றவர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால், அல்லது புதிய வேலை வாய்ப்புகள் தொடர்பில் வந்து நீங்கள் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக உங்களுக்கு பயனுடைய வீடியோக்களை இதில் பார்க்கக்கூடியதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி இன்றைய தினமும் ஏற்கனவே கூறியதைப் போல ஒரு வேலைவாய்ப்பு, அதாவது யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாண நகரப்புறத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு ஜவுளி கடை அல்லது ஒரு புடவை கடையில் வேலைக்கு ஆட்கள் கோரப்பட்டிருக்கிறார்கள். விஷயங்களுக்குள் செல்வதற்கு முன்பதாக கூறிக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பிலான தகவல்களை வழங்குகின்ற விளம்பரதாரர்கள் மாத்திரம்தான். எனவே இந்த வேலைவாய்ப்பு தொடர்பிலான விடயங்கள் அல்லது வேலைவாய்ப்பு சார்ந்த என்ன நடவடிக்கைகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய அந்த நபர்களுடன் தான் நீங்கள் உரையாடி கொள்ள முடியும். எங்களுடன் இது தொடர்பான தகவல்கள் பரிமாற முடியாது. நாங்கள் விளம்பரதாரர்கள் மட்டும்தான். எனவே இது தொடர்பான அனைத்து பொறுப்புகளும் உங்களிடம்தான் இருக்கின்றன என்ற விடயத்தையும் கூறிக்கொண்டு வேலைவாய்ப்பு தொடர்பான தகவலையும் நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நினைக்கின்றேன். நம்முடைய ஏற்கனவே கூறியதைப் போல ஒரு ஜவுளி கடையில் தான் வேலைக்கு ஆட்கள் கூறப்பட்டிருக்கிறார்கள். இதில் மிக முக்கியமாக வயதெல்லை தொடர்பில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய விடயம் என்னென்னு சொல்லி சொன்னால், சில இடங்களில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஆண் அல்லது பெண் வேலைக்கு ஆட்கள் கோருவார்கள். இங்கே ஆண் பெண் இருபாலாருக்குமான வேலை வாய்ப்புகள் தரப்பட்டிருக்கின்றன. அதன்படி ஆண்களினுடைய வயதிலே பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் 18 தொடக்கம் 50 வயதுடைய ஆண்கள் இந்த வேலைக்காக நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். அதே போல் பெண்களினுடைய வயதிலே தொடர்பில் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் 18 வயதிலிருந்து 40 வயதுடைய பெண்கள் இந்த வேலைக்காக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அப்போ இங்கே இருக்கக்கூடிய வேலை என்னென்னு சொல்லி சொன்னால் சேல்ஸ்மேன், அதாவது வந்து நீங்கள் விற்பனையாளராக அங்கு செயற்படுவதான அந்த ஜவுளி கடைகளில் விற்பனையாளராக செயற்படுவதற்கான ஆட்கள் தான் தேவைப்படுகிறார்கள். அதன்படி உங்களுக்கான இப்போ யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கிறது என்பதன் காரணமாக யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கக்கூடியவர்களும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு நார்மலாகவே இருக்கின்றது. அதே போல் வெளி மாவட்டங்களில் இருக்கக்கூடியவர்களும் நீங்கள் இந்த வேலைக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே வெளி மாவட்டங்களிலிருந்து வருபவர்கள் உங்களுக்கான தங்குமிடம் அல்லது உங்களுக்கான உணவு தொடர்பிலான விஷயங்களும் இங்கே அவர்கள் வழங்குவதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அதுவும் உங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸான விஷயமாக இருக்கும்.
அவை தவிர்ந்து சம்பளம் உங்களுக்கு புரிம்பாக வரக்கூடியதாக இருப்பதன் காரணமாக உங்களுக்கு அது பயனுடையதாக இருக்கும்னு சொல்லி தான் நானும் நினைக்கிறேன். இப்போ சம்பள அளவுகள் தொடர்பாகவும் மிக முக்கியமாக ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அதாவது என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ உங்களுடைய அனுபவங்கள், நீங்கள் ஏற்கனவே வேறு இடங்களில் அல்லது வேறு ஜவுளி கடைகளில், வேறு புடவை கடைகளில் வேலை செய்திருக்கின்றீர்கள் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் அங்கே எத்தனை வருடங்கள் வேலை செய்திருக்கின்றீர்கள் என்ற அடிப்படையை பொறுத்து உங்களுடைய சம்பள அளவீடுகளும் வித்தியாசமாக பகிரப்பட்டிருக்கின்றது. அதே போல் புதிதாக உங்களுக்கு அனுபவம் இல்லை, புதிதாகத்தான் நான் வேலைக்கு போகிறேன் என்று சொல்லி சொன்னாலும் உங்களுக்கு அடிப்படை சம்பளம் என்ன என்பது தொடர்பான விஷயங்களும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. நீங்கள் தற்போது ஒரு அனுபவம் இல்லாத புதிதாக அந்த வேலையில் சேரப்போகக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கான அடிப்படை சம்பளம் 27,500 ரூபாய். நீங்கள் ஒரு பிகினர் அல்லது ஒரு ஆரம்ப நிலையாளர் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கான சம்பளம் 27,500 ரூபாய் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து நீங்கள் ஒரு 2 வருட அனுபவம் மிக்க ஒருவர், அதாவது ஏதாவது ஒரு ஜவுளி கடையிலோ அல்லது புடவை கடையிலோ ஏதோ ஒரு நிறுவனத்தில் வந்து அனுபவம் மிக்க ஒருவராக ஒரு 2 வருடம் அளவான அனுபவங்களை உடைய ஒரு நபர் என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கான அடிப்படை சம்பளம் 32,500 ரூபாய் என்பதாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல் 3 வருடம் அனுபவமுடைய நபராக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கான சம்பளம் 37,500 ரூபாய் என்பதாகவும் கூறப்பட்டிருக்கிறது. அதே போல் 5 வருடம் அல்லது 5 வருடத்துக்கு மேற்பட்ட அனுபவங்களை கொண்ட ஒரு தொழிலாளராக நீங்கள் இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கான சம்பளம் 52,500 ரூபாய் அடிப்படை சம்பளம் என்பதாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதே போல் நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், இங்கே உங்களுக்கான தங்குமிடம் அதே போல் உணவு வசதிகள் என்பனவும் வழங்கப்படும். நீங்கள் வெளி மாவட்டங்களிலிருந்து வருகின்ற பட்சத்தில் அல்லது யாழ்ப்பாணத்தினுடைய தூர இடங்களிலிருந்து வருகின்ற பட்சத்தில் உங்களுக்கான அந்த விசேட சலுகைகள் தொடர்பான மேலதிக விடயங்களை வந்து நீங்கள் அந்த கடையினுடைய உரிமையாளர்களிடமே நீங்கள் கேட்டு பெறக்கூடியதாக இருக்கும். எனவே இப்போ இந்த விடயங்கள் தொடர்பில், அதாவது இந்த வேலைவாய்ப்பு தொடர்பிலான தகவல்களை நீங்கள் மேலதிகமாக பெறணும் அல்லது இந்த வேலைவாய்ப்பு வந்து எப்படி நாங்கள் பெற்றுக்கொள்ளணும் என்பது தொடர்பான விடயங்கள் அறியணும்னு சொல்லி சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் வந்து அவர்களுடைய கடைக்காரர்களுடைய அல்லது இந்த வேலைவாய்ப்பை வழங்கக்கூடிய அந்த நபர்களுடைய தொலைபேசி இலக்கத்தை நான் பதிவிட்டிருப்பேன். இப்போ நீங்கள் இந்த நம்பருக்கு தொலைபேசி அழைப்புகளை மேற்கொள்வதன் மூலமாக மேலதிகமான தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் இன்றைய தினம் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான காணொலிகளை போட்டிருக்கேன். அப்போ இதை விட மேலதிகமான சில வேலைவாய்ப்பு தொடர்பான காணொலிகளும் ஏற்கனவே போட்டிருக்கேன். அப்போ உங்களுடைய தகமைகள், உங்களுடைய அனுபவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த வேலைவாய்ப்புகளை தெரிவு செய்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். மறக்காமல் எங்களோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். தொடர்ந்தேச்சியாக இந்த வேலைவாய்ப்பு தொடர்பிலான காணொலிகள் வரும். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கும் அது பிரயோசனப்படுத்துவதாக இருக்கும். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். நன்றி, வணக்கம் உறவுகளே.